ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைக்காய் ஒரு 2 வாழைக்காய் கிடச்சிருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ இந்த வாழைக்காய் வச்சு கோலா உருண்டை செய்ய போகிறேன். நான் கோலா உருண்டை மட்டனில் தான் செஞ்சுருக்கேன், வாழைக்காயில் செஞ்சதில்லை. இப்போ இந்த வாழைக்காயை வச்சு கோலா உருண்டை செய்யலாம். இந்த வாழைக்காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாக வெட்டிட்டு குக்கரில் போட்டு, தோலோடையே குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போது இதை வந்து கட் பண்ணிட்டேன், இந்த 2 வாழைக்காயும் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இப்போ குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கோலா உருண்டை செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் வேணும். அப்புறம் தேங்காய் துருவல் கொஞ்சம் வேணும். தேங்காய் இல்லை, நான் தேங்காய் போடாமையே பொட்டுக்கடலை வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பொட்டுக்கடலை மட்டும் போட்டு கோலா உருண்டை வருதா அப்படின்னு பார்க்கலாம். இதில் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். தண்ணி பிடிச்சிட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வைக்கலாம். நான் வந்து மட்டனில் தான் ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து கைமா உருண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது வாழைக்காயில் ஃபஸ்ட் டைம் செய்யலாம், எப்படி வருதுன்னு தெரியல. இப்போது இந்த கோலா உருண்டைக்கு தேவையான பொருளெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு என்னென்ன போடலாம் அப்படின்னா சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பட்டை, கிராம்பு, சோம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை, தேங்காய் போடணும். தேங்காய் தான் இப்போ எங்கிட்ட இல்லை. அப்புறம் வந்து அவ்வளோ. அப்புறம் ஏதாவது ஞாபகம் வரும்போது இடையில சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு இதுதான். இது எல்லாம் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ வாங்க, அதில் நான் மிக்சி ஜாரில் என்னென்ன போடுறேன்னு அப்படியே பார்க்கலாம். பொட்டுக்கடலை ஒரு 50 கிராம் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை. இப்போ அடுத்தது பட்டை, கிராம்பு இதெல்லாம் போடலாம். இப்போ சோம்பு நானே குத்து மதிப்பாக போடுறேன், அளவு தெரியல. கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, பொட்டுக்கடலை இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஏன்னா தேங்காய் போடல, அதனால் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டேன் அப்படின்னு நினச்சேன். ஆனால் முக்கியமானது காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா போடல. இப்போ பச்சை மிளகா வர மிளகா போட்டுக்கலாம். எனக்கு இப்போ தான் கடைசி நேரத்தில் ஞாபகத்துக்கு வந்தது. இப்போது இதில் வந்து நான் வந்து பச்சை மிளகா ஒரு 3, அது கூட வர மிளகா 2, காரத்துக்கு தேவையானது போட்டுக்கலாம். இப்போவே ஸ்மெல் சூப்பராக இருக்குது. இப்போ இதையெல்லாம் வந்து கொர கொரன்னு அரைச்சிட்டு வர போகிறேன். வாழைக்காயை மசிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அந்த மசாலா பொருளெல்லாம் அரைச்சி வச்சிருந்தேன் இல்லையா, அதையும் லாஸ்ட்டாக உள்ளே போட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொல கொலன்னு இருக்குது. இதில் வந்து அரிசி மாவு சேர்த்திட்டு நம்ம வந்து உருண்டை பிடிக்கலாம். இப்போ இதெல்லாம் நான் வந்து இந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இந்த மிக்சி ஜாருக்குள்ளே கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கலாம். ஏன்னா மிக்சியிலெல்லாம் ஒட்டிருச்சு, அதனால் இப்போ இதையெல்லாம் இதில் போட்டு கொஞ்சம் உப்பு அதிகமாயிருச்சு, அதனால் அரிசி மாவு போட்டேன். கொஞ்சம் கொல கொலன்னு இருக்குது, அதனால் அரிசி மாவு போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி மாவு உப்பு அதிகமாக தான் இருக்குது. ஃபஸ்ட் டைம் நம்ம ஒரு டிஷ் செய்கிறோம் அப்படின்னா அது கரெக்டாகவே வராது. ஆனால் வலுவலுன்னு இருக்குது. எண்ணெயில் பொரிக்கும் போது எப்படி இருக்குன்னு தெரியல. சரி பார்ப்போம். கஜா முஜான்னு இருக்குது. இப்போ இப்படி இருக்குது. இப்போ இது எண்ணெயில் எப்படி போட போகிறேன்னு நான் தெரியல. வாங்க இப்போ பொரிக்கலாம். வாழைக்காய் கோலா உருண்டை வந்து ராங் ஆயிடுச்சு. இது வந்து சரியாக வரல. உப்பு அதிகமாக போயிடுச்சு. மாவு அதிகமாக போட்டால் மாவு அதிகமானனால ரொம்ப கெட்டி ஆயிடுச்சு. அப்புறம் கெட்டி ஆயிடுச்சுனால கடைசியில் மறுபடியும் சின்ன வெங்காயம் ஒரு இவ்வளோ எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு போட்டிருக்க. கொஞ்சம் லூஸ் ஆகிருக்கு. இப்போ அதை வந்து நான் வந்து கிள்ளி கிள்ளி போட்டு தான் எடுக்க போகிறேன். உருண்டையாக போட்டோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது. அதனால் இப்போ இந்த சின்ன வெங்காயம் அரைச்சி போட்டனால கொஞ்சம் லூஸாக இருக்குது, இலகரமாக இருக்குது. அதனால் இப்படியே கிள்ளி கிள்ளி போட்டு நான் வந்து கோலா உருண்டையை வந்து கிள்ளி போட்ட கோலா உருண்டை அப்படி வச்சுருக்கலாம், அப்படி வச்சுக்கலாம். பட்டை கிராம்பெல்லாம் வந்து நம்ம முதல்லயே சின்ன ஜாரில் வந்து ஒரு நல்லா கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா போட்டுருந்துருக்கணும். ஏன்னா இந்த கிராம்பெல்லாம் அப்படியே இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. அடுத்த டைம் வந்து நல்லா பொறுமையாக செய்யணும். ரொம்ப ஹார்ட் ஆயிடுச்சு. உருண்டையாக போட்டது வந்து நல்லா வரல. இப்போ நான் வந்து இப்படி கிள்ளி கிள்ளி போட்டிருக்காங்களா, அது எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். உப்பு போடும்போது மட்டும் நம்ம கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா ஒரு டிஷ் செய்யும் போது கொஞ்சம் நல்லா வரல அப்படிங்கும்போது நம்ம ஒரு டென்ஷன் ஆகி அந்த உப்பு அந்த டைமில் உப்பு போட்டோம் அப்படின்னா உப்பு அதிகமாயிருது. இப்போ அப்படிதான் உப்பு அதிகமாகி மாவை நிறையா போட்டு இப்போ அதுக்கு சின்ன வெங்காயம் போட்டு அதில் இப்போ மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கந்தர கோலம் பண்ணி இப்போ ஒரு கோலா உருண்டை. இது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு கார கொலக்கட்டைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இதில் ஃபுல்லாக அரிசி மாவு தான் நிறையா இருக்குது. நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன் வாழைக்காய் கோலா உருண்டை அவ்வளோ அருமையாக இருந்தது. நல்லா ரவுண்டு ஷேப்பில் ப்ரௌன் கலரில் அவங்க பிக்கும் போது நல்லா சாஃப்டாக நல்லா இருந்தது. ஆசையாக இருந்தால் அந்த மாதிரி தான் இருக்கும் சாப்பிட்லாம் அப்படின்னு. ஆனால் இப்படி ஆயிடுச்சு. ஓகே, கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்ததுன்னா மொறு மொறுன்னு வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இப்போ கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டபோது கொஞ்சம் கொல கொலன்னு ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இறுகிருச்சு. அதனால இப்போ மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து கிள்ளி கிள்ளி போடலாம். உருண்டையாக போட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து நல்லா இல்லை. இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ எல்லாம் போட்டு முடிச்சுட்டு நான் காமிக்கிறேன் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. ஒரு வழியாக அது இது போட்டு கொஞ்சம் மொறு மொறுன்னு பண்ணியாச்சு. நான் வந்து பச்சை மிளகா வரமிளகா முதல்லயே ஜாஸ்தியாக போட்டங்காட்டிக்கு இத்தனை அரிசி மாவு எல்லாம் போட்டு கொஞ்சம் காரம் கரெக்டாக இருக்குது. கோலா உருண்டை டேஸ்ட் இல்லை, ஆனால் நல்லா இருக்குது. இது வந்து அரிசி மாவு வாழைக்காய் கார கொழுக்கட்டை அப்படி தான் சொல்லணும். ஒரு வழியாக போராடினதுக்கு நல்லா இருக்கு. ரொம்ப மோசம் இல்லை, சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. அடுத்த தடவை இந்த வாழைக்காய் கோலா உருண்டை கரெக்டாக செஞ்சே தீருவேன். இது வந்து தேங்காய் போடாதனாலயா என்னன்னு தெரியல. எல்லாமே இனிமேல் கரெக்டாக அளவாக எடுத்து வச்சு அரைச்சி தேங்காயும் போட்டு ஒரு நல்ல கோலா உருண்டையை நெக்ஸ்ட் டைம் ரெடி பண்ண போகிறேன். கொஞ்சம் பதட்டத்தில் உப்பு அதிகமாக போட்டேன், அதனாலேயே அரிசி மாவு போட வேண்டியதாக இருந்தது. அப்புறம் இந்த வாழைக்காயெல்லாம் மறைஞ்சு அரிசி மாவு தான் நிறையா இருக்குது. ஓரளவுக்கு நல்லா இருக்கு. அப்படி மனசை தேத்திக்கிட்டு இந்த வீடியோவை இதோட முடிக்கிறேன். பாய்.